வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ வேக வச்சுக்குவோம். நூறு மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். கடலுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். கடலுந்து பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஏன்னா இதில் தான் முருங்கைக்கீரை வதக்கணும். நல்லா ஃபுல்லாக வதக்கின பிறகு வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு வதங்கிரும் தக்காளி வெங்காயம். உப்பு போட்டாச்சு. நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நல்லா கிண்டி விட்டு நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்குவோம். நல்லா வதங்கட்டும். என் தண்ணியும் ஊற்றிடக்கூடாது. தான் தண்ணியில் அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்கீரையை போட்டுக்குவோம். முருங்கைக்கீரை ஒரு கட்டு முருங்கைக்கீரை அலசி வச்சு தான் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்குவோம். முருங்கைக்கீரை போட்ட பிறகு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு மூடி வச்சுருவோம். ஏன்னா கீரை ஃபுல்லாக இதில் தான் வதங்கணும். கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ வாழைப்பூவை வேக வச்ச வாழை வாழைப்பூவை போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிக்குவோம். ஒரு கட்டு முருங்கைக்கீரையும் மூணு சின்ன வாழைப்பூவும் எடுத்துருக்கோம். இதை நல்லா முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கிறணும். தண்ணியும் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. வேக வச்ச வாழைப்பூவை அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மூணு வாழைப்பூவையும் போட்டாச்சு. கீரை நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது ரெண்டையும் சேர்ந்து ஒன்றா கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். இந்தாண்ட அந்தாண்ட நல்லா பிரட்டி விட்டு நல்லா வதக்கணும். வதங்கின பிறகு தான் நம்ம ஊ வேக வச்சுருக்கிற துவரம் பருப்பு நூறு கிராம் துவரம் பருப்பை போட்டு மிக்ஸ் பண்ணணும். துவரம் போட்டு துவரம் பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் திருப்பி நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு நம்ம ஒரு ஒரு தேங்காவை பூ பண்ணி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பூவை வந்து இந்த வாழைப்பூவோடு சேர்த்து போட்டு போட்டோம்னா நல்லா போட்டு நாலு சைடு நல்லா பெதறணும். இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா க பெதறி விட்டோம்னு செத்த நேரம் அப்படியே வதக்கி விட்டு இறக்கி வச்சிட வேண்டியது தான். முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.